அதே வேளையிலே உங்களுடைய கவி வாழ்க்கை கவி வாழ்க்கை என்ற ஒரு நக ஒரு கட்டத்துக்குள் உள்நுழைவோம். இந்த கவிக்கும் உங்களுக்கும் உள்ள ஈடுபாடு எவ்வகையான சந்தர்ப்ப சூழ்நிலைகளே அப்பப்போது நீங்கள் கவி துளிகளை கிறுக்கிக் கொண்டிருப்பதாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். கவிதைக்கும் உங்களுக்கும் உள்ள ஈடுபாடு எவ்வகையான சந்தர்ப்ப சூழ்நிலைகளே உங்களுக்குள் கவிகள் உட்புகுந்து கொண்டன, அல்லது எவ்வகையான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கவிதைகள் எழுத வேண்டும் என்ற ஆர்வம் உங்கள் மனதில் எழும், அவற்றை எமது நேயர்களுக்கு கூறுங்களேன்.
என்னுடைய ஆரம்ப எழுத்து, நான் ஆரம்ப கன்னி முயற்சி, நான் முதலில் கிறுக்க வெளிக்கிட்டது அல்லது எழுத வெளிக்கிட்டது என்று சொன்னால் அது கவிதைதான். குறிப்பாக என்னுடைய படிக்கின்ற சக மாணவர்களுக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் அந்த கவிதை எழுதுவதில் ஆர்வம் இருந்ததால் அவர்களுக்கு இருந்த ஆர்வம் எனக்கும் தொத்திக் கொண்டது என்று சொன்னால் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் நான் எழுத்தாளர் கவிஞர் மு மேத்தாவனுடைய கண்ணீர் பூக்கள் போன்ற இனிய நந்தவனம் போன்ற புத்தகங்கள் படிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. நான் அந்த சந்தர்ப்பத்தில் நான் நினைக்கிறேன், நான் நான் இந்த கவிதையில் ஆர்வம் வந்த காலத்தில் தான் பெரும் முனைப்பாக பெரிய அளவில் புது கவிதை என்றது ஆட்சி செலுத்த தொடங்கிய காலம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் நான் பல புது கவிதைகள் எழுதுவதில் முயற்சியில் ஈடுபட்டேன். அதில் வெற்றியும் கண்டேன். என்னுடைய சிறு கவிதைகள் பல ஆனந்த விகடன், ராணி வாழமலர், இதயம் பேசுகிற பேசுகிறது போன்றும் மற்ற யாழ்ப்பாணத்தில் கொழும்பில் வெளிவந்த சஞ்சிகை பத்திரிகைகளிலும் வெளிவந்திருக்கிறது. நண்பர்களுடைய இந்த தொடர்பு, அவர்களுக்கு கவிஞர்கள் என்னோடு படித்த நண்பர்கள் பலர் கவி கவிதை எழுதுவதில் கவிதை புனைவதில் ஆர்வமுடையவர்களாக இருந்ததால் தான் எனக்கும் இந்த இதில் ஆர்வம் ஏற்பட்டது என்று நினைக்கிறேன். பின்னால் எனக்கு அவற்றிலிருந்து சற்று விலகி சிறுகதை நாவல் எழுவதில் எழுதுவதில் எனது ஆளுமையை வளர்த்து கொண்டேன், வளர்த்து வருகின்றேன்.
ம் எவ்வகையான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை காட்சிகளை பார்க்கும் பொழுது உங்கள் மனதிலே கவிகள் தோன்றும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
அதை நான் ஒரு பல வருடங்களுக்கு முன்னால் நான் எழுதிய ஒரு கவிதையிலேயே நீங்கள் கேட்கின்ற இந்த கேள்விக்கான விடையை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன்.
ஆமாம், அடுத்து வாருங்க.
கவிதை தோன்றும் நேரம். அழகான பெண்களிடம் அரட்டை அடிக்கும் பொழுது, பஞ்சனையில் படுத்திருந்து சிந்தனையில் மூழ்கும் போது, பச்சை புல்வெளிகளில் தனிமையில் நடக்கும் போது, கோபத்தின் உச்சிக்கு நான் சொல்லும் போது, சோகத்தில் என் மனம் துவள்கின்ற போது, அயராது உழைக்கின்ற நல் தொழிலாளர்களை பார்க்கின்ற போது, இல்லை என்று சொல்லாது கொடுக்கின்ற இதயங்களை பார்க்கின்ற போது, மக்கள் பணத்தை ஏப்பமிடும் அரசியல்வாதிகளை பார்க்கின்ற போது, கொட்டு மழை வரக்கண்டு ஆடும் மயில்களை பார்க்கின்ற போது, அசைந்து வரும் அருவி அருகே அமர்ந்திருக்கும் போது, துள்ளி விளையாடும் குழந்தைகளை பார்க்கின்ற போது, குஞ்சுக்கு உணவூட்டும் தாய்ப்பறவையை பார்க்கின்ற போது, அட கவிதைக்கு கவிதையாக நான் உறவாடும் போதெல்லாம் கவிதை பிறக்கும் எனக்கு.
ஆமாம், நிச்சயமாக. அதாவது வந்து ஒரு மனிதனுடைய அந்த மனதிலே எழுகின்ற அந்த உணர்வுகள் கவித்துளிகளாய் வடிக்கின்ற அந்த காட்சிகளை மிகவும் அழகாக எடுத்து வந்தீர்கள். எப்பொழுதுமே ஒரு கவிஞனுடைய பார்வையிலே வித்தியாசம் வித்தியாச சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலே கவிதைகள் தோன்றும். அநேகமாக கூடுதலான கவிஞர்கள் பல பொதுவான சில காட்சிகளை பார்க்கும் பொழுது அவர்கள் கவிதைகள் தோன்றினாலும் சில சில கவிஞர்கள் அதில் சிறப்பாக இடம் பிடித்துக் கொள்வார்கள். வித்தியாசமான சில காட்சிகளை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு கவிகள் மனதிலே உருவெடுக்கும், ஊற்றெடுக்கும் என்று கூறி கருதி கொள்ளலாம். அதே வேளையிலே குறிப்பாக நீங்கள் அண்மையிலே தாயகத்திலே இருந்த காலத்திலே நீங்கள் வேலணையிலே இருந்தால் வேலணை கிராமத்திலே சுத்தவர மூன்று பக்கம் கடலால் சூழப்பட்டு என்று கூறிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு கடல் அலைகள் மிகவும் அழகாக கரையில் மோதுகின்ற அந்த அழகிய காட்சிகளை ரசித்திருப்பீர்கள். வானம் தொடுகின்ற அந்த காட்சியை ரசித்திருப்பீர்கள். இந்த கடல் அலை மாலை பொழுதிலே பார்க்கும் பொழுது சற்று வேகமாக கரையை மோதிக்கொள்ளும் மோதிக்கொள்ளும். அதே வேளையிலே அந்த கடல் அலை ஒரு கட்டத்திலே வந்து சுனாமி போன்று மேலெழுந்து பல பேரின் பல பேரின் உயிர்களை காவி பல பேரின் குடியிருந்த வீடுகளை இழுத்து கொண்டு சென்ற அந்த நகர்வுகளை நீங்கள் காட்டு பார்த்திருப்பீர்கள். அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்கள் மனதிலே ஏதாவது கவித்துளிகள் தோன்றியிருக்கின்றதா? அவற்றினை நீங்கள் கவித்துளிகளாய் வடித்திருக்கிறீர்களா?
வேலணை என்று சொன்னால் சொல்வதற்கு பல இருக்கின்றது. வேலணை மத்திய மகா வித்தியாலயம், அதை விட படித்த படைப்பாளிகள், எழுத்தாளர்கள் வாழ்கின்ற ஊராக இருந்தாலும், அது மட்டுமில்லை, நல்ல வயல்வெளிகள், தோட்டங்கள் நிறைந்த ஒரு ஒரு அழகிய கிராமமாக வேலணை இருந்தாலும், வேலணை என்றால் என்னும் ஒரு ஞாபகத்துக்கு வரும் வெள்ளை கடற்கரை, ஒரு அழகான கடற்கரை. அந்த கடற்கரைக்கு நான் சுனாமி நடந்த பின்னர் நான் போயிருந்த போது அந்த கடற்கரையில் நான் அமர்ந்து அந்த கடற்கரை, அந்த அலைகளையும் இந்த கடலையும் நான் பார்த்தபோது எனக்கு அந்த இடத்துல எனக்கு ஒரு கவிதை ஒன்று தோன்றியது. அதை நான் கவிதையாக எழுதினேன். பின்னர் அந்த ஞாபகமாக வைத்து கவிதை எழுதினேன். அந்த கவிதையை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன்.
ஆமாம், அடுத்து வாருங்கள்.
கடலோடு சில நிமிடம். கடலே, கடல் அலையே, உன்னை சுட்டு விரல் கொண்டு தொட்டு பார்க்க ஆசை. கடலே, கடல் அலையே, உன்னை சுட்டு விரல் கொண்டு தொட்டு பார்க்க ஆசை. முழங்கால் தொடும் நீருக்குள் மூழ்கி எழ ஆசை. முழங்கால் தொடும் நீருக்குள் மூழ்கி எழ ஆசை. கால்களை நனைத்தபடி கச்சான் கொறிக்க ஆசை. நீண்ட தூரம் சென்று நீச்சல் அடிக்க ஆசை. கூட்டமாகச் சேர்ந்து பந்து விளையாட ஆசை. பொங்கி வரும் அலைநுரையை கைகளால் ஏந்த ஆசை. அப்பொழுது நாம் வீட்டுக்குள் இருந்து கடலுக்கு வந்தோம். அப்பொழுது நாம் வீட்டுக்குள் இருந்து கடலுக்கு வந்தோம். எப்பொழுது நீ எப்பொழுது நீ எங்கள் வீட்டுக்குள் வந்தாயோ அன்றிலிருந்து உன்னை தொட்டு பார்க்க அல்ல, தூரத்தே நின்று நினைப்பதற்கு கூட அச்சப்படுகின்றோம். தூரத்தே நின்று நினைப்பதற்கு கூட அச்சப்படுகின்றோம். ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் நாங்கள் எங்கள் ஊர் சாமிகளை ஆண்டுதோறும் நாங்கள் எங்கள் ஊர் சாமிகளை தீர்த்தமாட கடலுக்கு கொண்டு வருவோம். எப்பொழுது நீ எங்கள் வீட்டு சாமிகளை கடலுக்கு கொண்டு போனாயோ, எப்பொழுது நீ எங்கள் வீட்டு சாமிகளை கடலுக்கு கொண்டு போனாயோ அன்றிருந்து உன்னை தொட்டு பார்க்க அல்ல, தூரத்தே நின்று நினைப்பதற்கு கூட அச்சப்படுகின்றோம்.
ம் எப்பொழுதுமே அந்த கவிதைகள் கடல் அலையை பார்த்து எத்தனையோ பேர், எத்தனையோ கவிஞர்கள் மிகவும் அழகாக வர்ணித்திருக்கிறார்கள். அதே வேளையிலே அந்த கடலின் ஒவ்வொரு நகர்வுகளையும் அந்த கவித்துளிகளுக்கு கவித்துளிகளுக்கே அழகாக நீங்கள் பதித்திருக்கிறீர்கள். அதே வேளையிலே உங்களுக்கு தெரியும், நாங்கள் சிறு வயதிலிருந்து இன்று வரை நாங்கள் நடந்து வந்த பாதைகள், நகர்ந்து வந்த பாதைகள், அதிலே எத்தனையோ ஞாபகங்கள், மறக்க முடியாத நினைவுகள் எல்லாம் எமது மனத்திலே அப்படியே பதிந்திருக்கும். அந்த பதிவுகளை கூடுதலாக கவிஞர்கள் எல்லாம் கவிதைகளாக வடித்திருப்பார்கள் வடித்திருப்பார்கள். அந்த வகையிலே உங்கள் மனதிலே அந்த ஞாபக நினைவுகளை, ஞாபக உணர்வுகளை செதுக்கி நீங்கள் கவித்துளிகளாய் எப்பொழுதாவது வடித்திருக்கிறீர்களா?
நிச்சயமாக சுழற்சி என்ற தலைப்பில் அந்த ஒரு கவிதை ஒன்று படித்திருக்கிறேன். அது உங்களுக்காக நான் படிக்கிறேன். கவிதை எழுத உட்கார்ந்து உட்கார்ந்தால் முந்தி அடித்து வந்து நிற்கிறது என் இளமைக்கால நினைவுகள். கவிதை எழுத உட்கார்ந்தால் முந்தி அடித்து வந்து நிற்கிறது என் இமை இளமைக்கால நினைவுகள். சின்னஞ்சிறு வயதில் சிறு வீடு கட்டியது, சின்னஞ்சிறு வயதில் சிறு வீடு கட்டியது. பக்கத்து வீட்டு பாத்திமாவை மனைவியாக நடிக்க வைத்தது. கொட்டு மலையில் குரோட்டன் தடி முறித்தது, கொட்டு மலையில் குரட்டன் தடி முறித்தது. கோயில் பூங்காவுக்குள் கள்ளமாங்கை பறித்தது, கோயில் பூங்காவுக்குள் கள்ளமாங்கை பறித்தது. கூட்டமாய் நாங்கள் கடற்கரையில் விளையாடியது, கூட்டமாய் நாங்கள் கடற்கரையில் விளையாடியது. பள்ளிக்கூடம் போகாது பத்தைக்கில் இருந்து திருட்டு தம் அடித்தது, பள்ளிக்கூடம் போகாது பத்தைக்கில் இருந்து திருட்டு தம் அடித்தது. சிகரெட் வேண்டியதை சின்னத்தம்பி சொல்லிவிட, சிகரெட் வேண்டியதை சின்னத்தம்பி சொல்லிவிட எங்க அப்பன்மார்கள் அடித்தது. கணக்கு பிள்ளையின் மகளுக்கு காதல் கடிதம் கொடுத்தது, கணக்கு பிள்ளையின் மகளுக்கு காதல் கடிதம் கொடுத்தது. மின்சாரத்தை துண்டித்து அவளுக்கு மின்னல் என முத்தமிட்டது, மின்சாரத்தை துண்டித்து அவளுக்கு மின்னல் என முத்தமிட்டது. வயது இப்போ எனக்கு ஐம்பதை தாண்டி விட்டது, வயது இப்போ எனக்கு ஐம்பதை தாண்டி விட்டது. இன்று எனது மகனும் அதே அரைக்கால் சட்டை வயதில், இன்று எனது மகனும் அதே அரைக்கால் சட்டை வயதில்.
அந்த வகையிலே நிச்சயமாக உங்களுடைய கவித்துளிகள் மிகவும் ஞாபகத்திலே அந்த உணர்வுகள் பதிந்து கிடந்த அந்த உணர்வுகளை கவித்துளிகளாய் வடித்திருக்கிறீர்கள். அதே வழியிலே இனிவரும் காலங்களிலே உங்களுடைய கவித்தொகுப்பு ஒன்று அண்மையிலே இனிவரும் காலங்களிலே நீங்கள் வெளியிட தயாராகி கொண்டிருக்கிறீர்கள் என்று அறிந்திருக்கின்றோம். அவற்றினை பற்றி சற்று கூறுங்களேன்.
ஆம், நிச்சயமாக நான் ஒரு கவிதை தொகுப்பு கொண்டு வர இருக்கிறேன். முகவரி என்ற தலைப்பில் ஒரு கவிதை புத்தகம் ஒன்று கொண்டு வர இருக்கின்றேன். நான் ஆரம்பத்தில் எழுதிய கவிதைகளையும் தற்போது எழுதிய ஒரு சில கவிதைகளையும் சேர்த்து முப்பத்தஞ்சு கவிதைகள் கொண்ட ஒரு தொகுப்பாக வெளிக்கொண்டு இருக்கின்றேன். என்னுடைய ஆரம்ப எழுத்து முயற்சி கவிதை என்பதால் அவற்றை மறக்க முடியாமல் அவற்றை ஒரு தொகுப்பாக கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஒரு ஒரு விஷயத்தை இதில் சொல்ல வேண்டும். எழுத்தாளர் பிரபஞ்சன் கூட ஆரம்பத்தில் கவிதை புனைவதில் தான் ஆர்வம் உடையவராக இருந்தார். அவர் கூட சிறுகதை நாவல் எழுத்தாளராக பெரிய ஒரு எழுத்தாளராக தற்போது இருந்தாலும் அவருடைய தான் எழுதிய ஆரம்ப காலத்து கவிதைகளை தொகுப்பாக வெளிக்கொண்டு வந்தார். அதை போன்று நான் எனது பயணம், எனது இலக்கிய பயணம் வந்து சிறுகதை நாவல் என்று போய்கொண்டிருந்தாலும் நான் எழுதிய ஆரம்ப கால கவிதைகளை மறக்க முடியாமல் அதை ஒரு தொகுப்பாக கொண்டு வர வேண்டும் என்ற ரீதியில் முகவரி என்ற தலைப்பில் ஒரு கவிதை புத்தகமாக வெளிவர இருக்கிறது.
ம் நல்லது. அந்த அதே வேளையிலே நீங்கள் ஒரு இணையதளத்தினை உருவாக்கி இணையதளத்தினை உருவாக்கி பல எழு எழுத்துலகுக்கு பல சேவைகளை செய்து வருகிறீர்கள். இந்த இணையதளத்தினை உருவாக்க வேண்டும், சேவைகளை இப்படி ஒரு இணையதளத்தை உருவாக்குவதன் மூலம் என்ன வகையான செய்திகளை எமது எழுத்தாளர்களுக்கோ அல்லது கலை உலகுக்கோ கூறுகிறீர்கள்?
தமிழ் ஓதர்ஸ் டாட் காம் என்ற ஒரு இணையதளத்தை கடந்த மூன்று வருடம் வருடங்களாக நடத்தி வருகின்றேன். இதன் நோக்கம் அகதியாகவும் பல்வேறு பிரச்சனை காரணமாகவும் வேலைவாய்ப்பு காரணமாகவும் இலங்கை இலங்கையிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் எமது தமிழ் மக்கள் பல்வேறு நாடுகள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கிடையே ஒரு ஒருங்கிணைப்பை, அவர்களுக்கிடையே ஒரு தொடர்பை, அது மட்டுமில்லாமல் சக ஏனைய எழுத்தாளர்களை பற்றிய தகவலை அறிந்து கொள்வதற்காகவும் அவர்களை பற்றி அவர்கள் வெளியிட்ட புத்தகங்கள், அவர்கள் எங்கு வாழ்கிறார்கள், அவர்களோடு எப்படி தொடர்பு கொள்வது என்பதற்காகவும் நான் தமிழ் ஆதர்ஸ் டாட் காம் என்ற இணையதளத்தை நடத்தி வருகிறேன். இதில் வந்து ஆயிரத்தி எண்ணூறு எழுத்தாளர்களை பற்றிய தகவல், அவர்களை பற்றிய பயோடேட்டா இருக்கிறது. இதை விட சிறுகதை, கவிதை, நூலாய்வு, நேர்காணல்கள் போன்றவற்றையும் இந்த தமிழ் ஆதர்ஸ் டாட் காம் இணையதளம் மூலமாக நடத்தி வருகின்றேன்.
ம் நல்லது. அந்த வகையிலே பல பல சேவைகளை ஆற்றி வருகிறீர்கள். கலைக்குழுவுக்கு பல சேவைகளை ஆற்றி வருகிறீர்கள். நாவல்களை வெளியிட்டிருக்கிறீர்கள், அதே வகையில் சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறீர்கள், கவிதை தொகுப்பு வெளிவர தயாராகி கொண்டிருக்கின்றது. அதே வேளையிலே ஒரு இணையதளத்தினை உருவாக்கி பல கலை உலகுக்கும் கலை உலகில் ஆர்வம் உள்ளவர்களுக்கும் பல சேவைகளை சேவை செய்து வருகிறீர்கள். அந்த வகையிலே நிறைவாக நிறைவு செய்ய நேரத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த வகையிலே நீங்கள் யார் யாருக்கெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நன்றி சொல்ல விரும்புகிறீர்கள்? அதே வழியிலே இந்த வானொலியிலே இந்த சந்தர்ப்பத்தினை தந்த கலை அதிபர் எம் பி கோணேஷ் அவர்களின் நிர்வாகத்திற்கு, இந்த நிகழ்ச்சியினை செய்மடுத்துக் கொண்டிருக்கும் I T R நேயர்களுக்கும் கலைஞர்களுக்கும் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
உங்களுடன் என்னுடைய எனது எண்ணத்தை என்னை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு இந்த வாய்ப்பை தந்த கோணேஸ் அண்ணா அவர்களுக்கும் பத்மினி கோணேஸ் அவர்களுக்கும் இந்த நேர்காணலை நடத்தி கொண்டிருந்த நடத்தி முடித்த எனது ஊரைச் சேர்ந்த இளங்கோ அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் அதே வேளையிலே நிறைவாக உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் நன்றி சொல்ல விரும்புபவர்கள் உங்கள் எப்பொழுதுமே உங்களுடைய துணைவியார் உங்களுக்கு ஒரு பக்க துணையாக இருந்து செயற்படுகின்றார். எப்பொழுதுமே ஒரு கலைஞன் தொடர்ந்தும் கலைஞனாக வாழ்வதற்கு அவரோடு கூட பயணிப்பவர்கள் முக்கிய அங்கமாக இருக்கிறார்கள். அந்த வகையிலே உங்களுடைய துணைவியார், அதே வேளையிலே உங்களுடைய தாயார், உங்களுடைய சகோதரர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள கலை உலக நண்பர்கள் அனைவருமே தருகின்ற ஆதரவு தான் இன்று நீங்கள் ஒரு ஒரு பிரபலமான ஒரு கலைஞனாக இன்றைய கனடா மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதே வேளையிலே ஐரோப்பாவிலே நீங்கள் பிரபலமாக வாழ்ந்திருக்கிறீர்கள். நல்லது. உங்களை போன்ற ஒரு பிரபலங்களை அற எல்லோராலும் அறிந்த முகத்தினை நாங்கள் காற்றலையிலே சந்திப்பதிலே உண்மையிலே காற்றலைகள் பெருமை அடைகின்றன. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்தால் சந்தித்துக் கொள்வோம். நன்றிகள் அண்ணா.
நன்றி.
நன்றி, வணக்கம்.